ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய் சீக்கிரமாகவே ஜெயிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய், மல்லி, வெண்பா இவங்க மூணு பேரும் ஒன்று சேர்த்து வைக்க நம்ம தேவசேனாவை நம்ம முழுசாக நம்பியிருந்தோம். ஆனால் எங்கே சுவிட்சு போட்டால் எங்கே லைட் எரியும், எங்கே லைட் ஆஃப் ஆகும் அப்படின்ற விஷயத்த இந்த கதிரேசனும் இந்த ராஜேஸ்வரியும் அப்படியே பக்காவாக பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்ம தேவசேனா வந்து இப்போதைக்கு பயந்துட்டாங்க. என்ன அப்படின்னா அவங்களுடைய பேத்தியை வந்து கடத்தி எடுத்துன்னு போயிட்டு ரூமில் வச்சு கொடூரப்படுத்துகிற மாதிரியான ஒரு வீடியோவை நம்ம தேவசேனா மேடமுக்கு காமிக்கிறாங்க. தேவசேனா மேடமா ரொம்ப பயந்துடுறாங்க. அந்த குழந்தை வேற, பாட்டி என்னை காப்பாற்றுங்க பாட்டி எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. ஸோ இதை கேட்டால் யாருக்குங்க தாய் மனசு வந்து தாங்கும்? தாங்கவே தாங்காது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு இந்த கேஸ் முக்கியமா இல்லை நம்மளோட பேத்தி முக்கியமா அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு, நமக்கு நம்ம பேத்தி தான் முக்கியம், அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நம்ம எப்படியாவது இந்த கேஸ் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வெளியே வந்துடுறாங்க. ஸோ கோர்ட்லேயும் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு மேடம், ஏன் அப்படி போகிறீங்க, என்னாச்சு, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி ஜட்ஜும் கேட்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களால எதுவுமே பேச முடிறதில்ல. Sorry madam, thank you kindly அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ கிளம்பி வெளியே வந்து அழுகுறாங்க. பின்னாடியே நம்ம அன்னபூரணி அம்மாவும் மல்லியும் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு மேடம், ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, இல்லை ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் எதுவுமே சொல்லாமல் அழுகுறாங்க. ஸோ நம்ம தேவசேனாவுக்கு பதில் அந்த இடத்துல ரொம்ப போல்டாக பேச நம்ம வித்யா அம்மா வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம விஜய் மல்லியை சேர்த்து வச்சுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நடந்த எல்லா உண்மையும் அவங்களுக்கும் தெரியும். அவங்களும் ஒரு சில சாட்சிகள் வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. அதனால் அவங்க வரணும். வித்யாம்மா வந்தாங்கன்னா வெண்பா, மல்லி, விஜய் சேருவாங்க ஒன்று. அதுக்கப்புறம் கதிரேசனை கண்டிப்பாக மாட்டி விட போகிறாங்க. கதிரேசன் ஜெயிலுக்கு போகிறது உறுதி. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.